இந்த ஹதீஸை நிறைய நபர்கள் கேள்விப்பட்டிருப்போம். இன்னாருடைய நோன்பு அல்லாஹ்விற்கு தேவையில்லை, இந்த மனிதனுடைய நோன்பு அல்லாஹ் விரும்புவது கிடையாது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறார்கள். யாருடைய நோன்பை அல்லாஹ் விரும்புவது கிடையாது, யாருடைய நோன்பை அல்லாஹ்விற்கு தேவையில்லை என்றால் இன்றைக்கு நிறைய நாடக நோம்பாளிகளை பார்த்து தெரிந்து கொள்ளலாம். நோன்பு வைப்பார்கள், ஆனால் புறம் பேசுவார்கள். நோன்பு வைப்பார்கள், ஆனால் பொய் பேசுவார்கள். நோன்பு வைப்பார்கள், ஃபர்லான தொழுகைகளை தொழுவது கிடையாது. நோன்பு வைப்பார்கள், வீணான காரியத்திலே ஈடுபடுவார்கள். அதுவும் இன்றைக்கு ஊடகங்களிலே பேஸ்புக், இன்ஸ்டாகிராமு, யூடியூப்களிலேயும் அதிகமான நேரத்தை செலவழிப்பார்கள். ஆனால் உண்மையான சாலிகான நோன்பாளி யார் என்று தெரியுமா? அல்லாஹ் யாருடைய நோன்பை விரும்புவான் என்று தெரியுமா? அல்லாஹ்விற்கு எந்த நோன்பாளியுடைய நோன்பு தேவைப்படுகிறது என்று தெரியுமா? நோன்பை வைத்துக் கொண்டு ஃபர்லான தொழுகைகள் மாத்திரமல்ல, சுன்னத்தான நஃபிலான தொழுகைகளை ஒன்றுவிடாமல் தொழுகக்கூடிய அந்த நோன்பாளியை பார்த்து அல்லாஹ் விருப்பப்படுகிறான். குர்ஆன் ஓதக்கூடிய நோன்பாளியை அல்லாஹ் விரும்புகிறான். நான் நோன்பாளி என்று தன்னுடைய இச்சைகளை கட்டுப்படுத்தி அல்லாஹ்விற்கு பயந்து அந்த ஒரு மாதத்தையும் கண்ணியப்படுத்தக்கூடிய நோன்பாளியை அல்லாஹ் விரும்புகிறான்.